அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது தெற்கு பார்த்த வீடு, மனை, தலைவாசல் வைத்து வீடு கட்டினால் பெரும் செல்வந்தர்கள் ஆவார்கள். பெரிய அதிகாரிகள், மில் அதிகாரிகள், போலீஸ் துறையில் உள்ளவர்கள், தீயணைப்பு படையில் உள்ளவர்களுக்கு தெற்கு திசை மிகவும் அதிர்ஷ்டம் தரும். தெற்கு திசை பார்த்த வீட்டில் இருந்தால் நாள்பட்ட வியாதி குணமாகும். முக்கியமாக மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல யோகம் தரும். அறுவை சிகிச்சை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. மருத்துவமனை தெற்கு பார்த்து இருந்தால் லாபம் உண்டு. நோயாளிகளுக்கும் சீக்கிரம் குணமாகும். நல்ல கைராசி என்ற பெயர் கிடைக்கும். தலைவாசல் செவ்வாய் பாகத்தில் அமைந்தால் பல வீடு கட்டும் யோகம் உண்டு. மேஷ ராசி, விருச்சக ராசி, மகர ராசிக்காரர்கள் தெற்கு மனையில் வீடு கட்டினால் மிகவும் யோகம். வர்ணம் வீட்டிற்கு இளஞ்சிவப்பு வர்ணம் அடிக்கலாம். வீட்டில் முருகனை இஷ்ட தெய்வமாக வழிபடுவது தெற்கு திசை அமைந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை தரும். சஷ்டி என்று விரதம் இருந்தால் மிகவும் யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.